முதல் இது வந்து வாக்குகள்னு போட்டுங்க, ரெண்டாவது கலைகள்னு போட்டுங்க, மூணாவது தத்துவம்னு போட்டுங்க. மூணு கோடா போட்டுங்க, தெரியுங்களா? மூணு காலமாக பிரிச்சுங்கிறேன். முதல் காலத்தில் வாக்குகள்ங்கிறது கேப்ஷன் தலைப்பு, ரெண்டாவது தலைப்பில் கலைகள், மூன்றாவது தலைப்பில் தத்துவம். இதெல்லாம் ஹரிசாண்டல்ல இருக்கட்டும், அதாவது படக்கை கோட்டு நிலையில இருக்கட்டும். அப்புறம் மூணு குத்துக்கோடை போட்டுங்க. அதில் ஐந்து எண்களை எழுதிங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலு ஐந்துன்னு ஒவ்வொன்றுக்கும் சொல்கிறேன், எழுதிங்க. முதல்ல வாக்குகளை எழுதிங்க. சூக்குமை, பைசந்தி, கொஞ்சம் கொஞ்சம் இடம் விட்டு எழுதுங்க. ஏன்னா அதுக்கு நேராக மற்ற செய்திகள் எழுதும்போது சில இதில் கொஞ்சம் ரெண்டு வரி வரும். மூன்றாவது மத்திமை, நான்காவது சூக்கும வைகரி, ஐந்தாவது தூல வைகரி. தூலம் தூலம்னா ஸ்தூலம், கண்ணுக்கு தெரிகிறது. சூக்குமம்ங்கிறது கண்ணுக்கு தெரியாதது, உணரக்கூடியது. இது பார்க்கக்கூடியது, அது உணரக்கூடியது. இப்ப கலைகளை பாருங்க. சூக்குமைக்கு நேரம் சாந்தியாதீதை, சாந்திய தீதைன்னு போட்டுங்க. சாவன்னா இந்தன்னா தீனா யானா தீயன்னா தையன்னா, சாந்தியாதீதை. பைசந்திக்கு நேரம் சாந்தி. நல்லா கேட்குதான்னு சொல்லுங்க, கேட்கலன்னு திரும்ப சொல்லுங்க. நான் மைக்க வேணாலும் முழுங்கிட்டு சொல்றேன். பைசந்தி சாந்தி. மத்திமை வித்யா தத்துவம், வித்யா வித்தைன்னு வேணாலும் போட்டுக்கலாம், வித்யான்னு வேணாலும் போட்டுங்க. சூட்சும வைக்கரி பிரதிட்டை, பிரதிட்சை நமக்கு பிரத்யட்சமா தெரிகிறது, பிரதிட்டை. பிரதிட்டை பீனா ராணா தீனா இட்டன்னா டையன்னா பிரதிட்டை. தூல வைகரி நிவர்த்தி. இப்போ சொன்னதை திரும்ப சொல்லிட்டு தத்துவம் சொல்றேன். சூக்குமை சாந்தியதீதை, பைசந்தி சாந்தி, மத்திமை வித்யா, சூக்கும வைகரி பிரதிட்டை, தூல வைகரி நிவர்த்தி. எழுதிக்கிட்டீங்களா? அதற்கு நேராக தத்துவம் மூணாவது காலம் இருக்குல்ல, அது அதுக்கு நேராக எழுதுங்க. சூக்குமைக்கு நேராக சாந்தியதீதை, அதுக்கு நேராக சிவம். பிராக்கெட்ல வேணா நாதம் என்று போட்டுக்கொள்ளுங்கள். சிவம் அல்லது நாதம். தத்துவங்கிற தலைப்புக்கு கீழே இந்த ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு எழுதுறீங்க. அதாவது சூக்குமைக்கு நேரா சிவம், பைசந்திக்கு நேரா சக்தி, சக்தி. இது வேற ஒரு பேர் என்ன சொல்லுவாங்க? விந்து. மத்திமைக்கு நேரா சாதாக்கியம், மத்திமைக்கு நேரா சாதாக்கியம். சூக்கும வைகரிக்கு நேரா மகேஸ்வரம். அந்த அஞ்சு தத்துவத்தை சொல்ற, சுத்த தத்துவத்தை எழுதுற, வேற ஒன்றும் இல்லை.
தூல வைகரிக்கு நேரா சுத்த வித்தை. இப்போ நீங்கள் கீழே இருந்து போனாலும் சரி, மேலே இருந்து வந்தாலும் சரி, சுத்த வித்தை, மகேஸ்வரம், சாதாக்கியம், சக்தி, சிவம். இது கீழிருந்து மேலாக வந்தோம். சிவம், சக்தி, சாதாக்கியம், மகேஸ்வரம் அல்லது ஈஸ்வரம், சுத்த வித்தை. இவைகளை ஐந்து வாக்குகளுக்கும் ஐந்து கலைகளுக்கும் தொடர்பு படுத்துகிறோம். இவைகளெல்லாம் சுத்த தத்துவங்கள். இதுவரையில பார்த்ததெல்லாம் என்ன தத்துவம்? சுத்த தத்துவம். சரி, அடுத்த பாட்டு போகலாமா? ஏன்னா எனக்கு இன்னும் ரெண்டு நிமிஷம் தான் இருக்கு. இந்த ஒரு பாட்டோட முடிச்சுட்டு நான் வந்துடுவேன், கவலைப்படாதீங்க. ஏ இப்போ பத்து நாற்பது என் கிடையாது இருக்கு. இந்த பாட்டை மட்டும் முடிச்சுட்டு போயிடுறேன். வித்தைகள் வித்தை ஈசர் சதாசிவர் என்று இவருக்கு வைத்துறும் பதங்கள் வண்ணம், வண்ணம்னா எழுத்துக்கள், புவனங்கள், மந்திரங்கள், தத்துவம், சரீரம், போகம், கரணங்கள் தாம் எல்லாமும் உய்த்திடும் வைந்தவம் தாம். வைந்தவம் என்றால் விந்திலிருந்து தோன்றுவது வைந்தவம். இது தத்திதாந்த நாமம்னு வடமொழியில சொல்லுவாங்க. விந்திலிருந்து தோன்றுவது வைந்தவம். வைந்தவம் தான் உபாதானம் ஆகி நின்று. நன்றி, விடைபெறுகிறேன்.
குருநாதர் இருக்கும் திசை நோக்கித் தொழுது கூடியிருக்கும் பெருமக்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கத்தை தொடு கூறிக்கொண்டு என்னுடைய இன்றைய பணியை தொடங்குகின்றேன். கடந்த நான்கு வாரங்களாக மாதங்களாக ஒரு சில பாடல்களைத்தான் பார்த்தோம். இந்த பாடல்கள் பார்ப்பதற்கு ஏதோ எளிதானவை போல தோன்றினாலும் கொஞ்சம் புரிந்து கொள்வதற்கு கடினமானவை என்ற எண்ணம் இப்பொழுதே உங்களுக்கெல்லாம் வந்திருக்கும். ஆனால் இவ்வளவு நாளும் திருவுந்தியாரில் பார்த்ததெல்லாம் ஓரளவு பரவாயில்லைன்னு தோணிரும் இன்னைக்கு பார்க்க போகிற பாடல்களை பார்த்தா. ஐயா எவ்வளவு எளிய முறையில் நமக்கு எடுத்து சொன்னாங்க. அந்த எளிய முறை கூட நமக்கு வந்து புரிஞ்ச மாதிரியும் இருக்கு, புரியாத மாதிரியும் இருக்கு அப்படின்லாம் சொன்னான். திரும்பி திருப்பி திருப்பி நமக்கு சொன்னாங்க, நம் மனதிலே பதிகின்ற வண்ணம். எங்க பகுதியில் ஒருத்தர் இருக்கார், எழில் ஞான பூசை அப்படி இப்படிலாம் நீங்கள் சொல்றீங்க ஐயா, ஞான நூல்கள் அதை அதை நம்ம வந்து படிக்கணும் அப்படின்னு அதுக்கு வரிசையாக நீங்கள் சொல்லுவீங்க.
கேட்டல், தெளிதல், கேட்டல், சிந்தித்தல், தெளிதல், நிட்டை கூடல் அப்படின்னு நீங்க வரிசையா சொல்லுவீங்க. நூல்களை படிக்கணும், அதை கேட்கணும், அதை பத்தி அப்புறம் அதை பத்தியே சிந்திக்கணும், அப்புறம் ஒரு தெளிவான எண்ணம் வரணும் அப்படிலாம் நீங்க சொல்றீங்க. ஆனா எங்களுக்கு ரெண்டே ரெண்டு தான் ஐயா உண்டு அப்படிம்பார். நான் ஆகா, இவ்வளவு விரிவா அந்த காலத்துல சொன்னதை இவர் சுருக்கி ரெண்டா சொல்றாரே அப்படின்னு கேட்டா, எங்களுக்கு கேட்டல் மறத்தல் அப்படிம்பாரு. சில சமயம் அந்த மாதிரி நம்ம இன்னைக்கு கேட்டிருப்போம், வீட்டுல போய் நினைச்சா சில வார்த்தைகள் வந்து ஆமா இதெல்லாம் சொன்னாங்க அப்படிங்கிற எண்ணம் வரும். இது வந்து நாம இருக்கின்ற நிலை இருக்கு பாத்தீங்களா, இந்த உலகியல் சார்ந்த அழுத்தங்கள்லாம் நமக்கு நிறைய இருக்கு. அப்ப இந்த பகுதி அப்படியே ஒரு மாறுபட்ட இடம், சூழல், இந்த நூல்கள் எல்லாம் படிக்கணுங்கும்போது அதுல இருந்து இங்க வந்து இதுல நாம ஊன்றி படிக்கும் அப்படிங்கிற எண்ணத்தோட நாம வந்தாலே நிச்சயமா படிப்படியா நமக்கு இறைவன் இதை உணர்த்திடுவான். முதல்ல கொஞ்சம் மறு அவர் சொன்ன மாதிரி கேட்டல் மறத்தல் மாதிரி இருந்தாலும் அப்புறம் அதுக்கு அடுத்தாக்குல ஒரு ஸ்டேஜ் வரும். ஆமா இது போன தடவையும் சொன்னாங்க, இது போன தடவையும் சொன்னாங்கன்னு. அதுக்கு அடுத்த ஸ்டேஜ்ல ஐயா சொல்ல ஆரம்பிக்கும் போது நீங்களும் கூடவே ஆஹ் இதுதான் அடுத்தது இதுதான் வரும், அடுத்ததான் இதுதான் வருங்கிற நிலைமை எளிதா எல்லாருக்கும் வந்துடும். ஏன்னா எல்லாருமே திருமுறையில தோய்வு இருக்கு, இதோடைய பிழிவு தானே, இதுல இதுல இருக்கிற கருத்துக்கள் தானே அதுல சொல்லியிருக்காங்க. அதனால அது ஏற்கனவே நீங்க எல்லாம் படிச்சதா தான் இருக்கும். இப்ப அதை வந்து சித்தாந்தத்தை ஒரு தத்துவ கருத்துக்களா உங்களுக்கு எடுத்து கொடுக்கும்போது முதல்ல புதிதாக தோன்றும், அப்புறமா பார்க்கும்போது பழகிரும். அதனால அந்த மருட்சி தேவையே இல்லை. இங்க கேட்க கேட்க ஐயா மாதிரி ஆட்கள்லாம் எவ்வளவு தெளிவா சொல்ல முடியுமோ அவ்வளவு சொல்லுவாங்க. அதெல்லாம் கேட்கறதுக்கு நாம நிச்சயமா ஒரு வினை, நம்ம நல்வினை பயன் நமக்கு இருக்குங்கிறத அந்த ஒரு நம்பிக்கையோட இன்றைய பகுதிக்கு போவோம். போன முறை பார்க்கும்போது எப்படி இறைவனை சென்று சேர்வது, எப்படி இறைவனை நோக்கி நாம் நகர்வதுங்கிறத பார்த்தோம். என்னோட செயல், நான் இறைவனை நோக்கி போகின்றேன் அப்படிங்கிற நினைப்பு இல்லாமல், தன்முனைப்பு இல்லாமல் நாம என்றைக்கு இறைவனை நோக்கி திரும்புகின்றோமோ அவன் அருளே கண்ணாக காணத் தொடங்கினால்தான் அவன் நமக்கு அருளுகின்றான். இல்லைன்னா அது நமக்கு இறைவன் நம்ம வாக்குக்கும் மனத்துக்கும் கட்டுப்பட்டு வரப்போவது இல்லை. அந்த இதை மறுபடியும் மறுபடியும் நமக்கு விளக்கி விளக்கி கூறினார். அப்படி நம் செயலற்று இந்த நாம் அற்ற பின் நாதன் தன் செயல் தானே என்று உந்தி பெற தன்னையே தந்தான் என்று உந்தி பெற. அப்போ தன் செயல் அற்று நாம இருக்கும்போது இறைவன் வந்து நம்மை ஆட்கொண்டு தன்னையே தருகின்றான். இதுக்கு நம்ம திருவாசகத்திலிருந்து கூட எடுத்துக்காட்டு பார்த்தோம். தந்தது உன் தன்னை கொண்டது எந்தன்னை சங்கரா ஆர்கொலோ சதுரன்னு சொன்னார் இல்லையா, அதே மாதிரி இறைவன் தருவான் நமக்கு. ஆனா நாம செய்ய வேண்டிய ஒரே இது அந்த தன்முனைப்புங்கிறத விடணும் அப்படிங்கிறத சொன்னார். இப்போ அடுத்து அதை எப்படி நம்ம உள்ளம் உருகில் உடன் ஆவார். நம்ம அப்படி சும்மா சாதாரணமா அப்படி போற போக்குல ஹலோன்னு சொல்லிட்டு போனோம்னா அது வழிபாட்டுக்கு வழிபாடுன்னு சொல்லவே முடியாது. அதை உருகி உருகி நாம் வழிபட்டால் இறைவன் நமக்கு நம் உள்ளத்திற்குள்ளே வந்து குடியேறுகின்றார். இந்த எல்லா கோள்களும் நல்லதைத்தான் செய்யும். ஆனா எப்போ நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அடியார்கள், அதை ஞாபகம் வச்சுக்கணும். நாம எப்போ அந்த அடியவர்ங்கிற அந்த நிலைக்கு நாம வருகின்றோமோ அப்ப அத்தனையும் நமக்கு நல்லதைத்தான் செய்யும். அப்படி உள்ளம் உருகில் உடன் ஆவார் அல்லது தெள்ள அரியர். நம்ம உள்ளம் உருகலைன்னா அவரை நாம அடையவே முடியாதுங்கிறது. இது இவ்வளவும் நமக்கு விளக்கமா சொல்லிட்டு இதுக்கப்புறம் சொல்ல ஆரம்பிக்கிறார் எந்த வழியிலெல்லாம் இறைவனை நாம அடையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றன அப்படின்னு. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பாடல் வந்து எட்டாவது பாடல். ஆதாரத்தாலே நித நிராதாரத்தே சென்று மீதானத்தே செல்க உந்தி பெற விமலர்க்கு இடம் அது என்று உந்தி பெற. இந்த ஆதாரம் அப்படிங்கிறத எத்தனையோ இடங்கள்ல நீங்க கேட்டிருப்பீங்க. சக்ராஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுலேயும் இப்போ கடந்த ஒரு வாரமா தொலைக்காட்சியில எந்த இதை எடுத்தாலும் இந்த சக்கரம் அது எதுன்னு தான் ஏகப்பட்ட விவாதங்கள் ஓடிக்கிட்டே இருக்கு. இன்டர்நேஷ்னல் யோகா டே அப்படின்னு சொன்னாலும் சொன்னாங்க. யோகாவை பத்தி, திருமூலரை பத்தி, பதஞ்சலியை பத்தி, யார் யாரை பத்தி இல்லாமோ யார் யாரெல்லாமோ சொல்லிட்டே இருக்காங்க. யா அவங்க புரிஞ்சு சொல்றாங்க, கேட்கறவங்க அந்த விவாதத்துல இருக்கிறவங்க அதை காது கொடுத்தே வாங்காம அவங்க கருத்து சொல்றாங்க. இப்படி இந்த யோகாவை பத்தி சொல்லிட்டே தான் இருக்காங்க. இன்னைக்கு நானும் என்னோட பங்குக்கு அந்த ஆதாரங்களை பற்றி சொல்ல போகின்றேன். நான் ரொம்ப விரிவாலாம் அதுக்குள்ள நான் போக மாட்டேன், அந்த அளவுக்கெல்லாம் எனக்கு தெரியாது அப்படின்னு நான் சொல்லி ஒதுங்கிக்கிடுதேன். இதுல ஆறு ஆதாரங்களை பற்றி செயல்பட்டால் அந்த இறைவனுடைய கருணையை நாம் அடையலாம். அந்த ஆறு ஆதாரங்கள் என்னங்கிறத நம்ம பெரியவர்கள் எடுத்து கூறியிருக்காங்க. அந்த ஆறு ஆதாரங்களுக்கும் அதிதெய்வங்கள் இருக்கின்றன. அந்த ஆதாரங்களிலே நின்று அந்தந்த அதிதெய்வங்களை வணங்கி அப்படியே நம்மை மேன்மைப்படுத்தி கொள்ள வேண்டும். அப்படி மேன்மைப்படுத்தி கொண்டால் இங்க சொல்றாரு இல்லையா, நிராதாரம்னு ஒரு இடம், அந்த இடத்துல இருக்கிற விமல் அங்கேதான் இருப்ப, அங்கே இருப்பவன் தான், அதுதான் விமலர்க்கு இடம் என்று இறுதி வரியிலே கூறுகின்றாரே. அந்த விமலர்க்கு இடமாகிய அந்த அந்த நிராதாரத்தை சென்று நாம் அடைந்து இறைவனை வணங்கி அவனுடைய அருளை, அந்த அருளாகிய தேனை நாம் அடைய முடியும். இந்த ஆறு ஆதாரங்களுக்கான பெயர்கள் உங்களுக்கு தெரிந்திருக்கும், இருந்தாலும் சொல்கிறேன். மூலாதாரம் மெதுவா சொல்லணுமா? ஆ. அடுத்து சுவாதிட்டானம். சுவாதிட்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞை. இந்த ஆறும் ஆதாரம். இதை பற்றுக்கோடாக கொண்டு இறைவனை நாம் வணங்க வேண்டும். இந்த இவற்றிற்கான வடிவம் எப்படி இருக்கும் அப்படின்னு முதல்லயே நம்ம பார்த்திருக்கோம் இல்லையா? வடிவம் அப்படிங்கிற வைத்துத்தான் நம்மால எதையும் நினைத்து பார்க்க முடியும். அதனால எல்லா இதுக்குமே நமக்கு வடிவம் அமைத்து சொல்லி இருக்கிறாங்க நம்ம பெரியவங்க. இந்த மூலாதாரம் அது நான்கு இதழ் தாமரை, நான்கு இதழ் தாமரை. அடுத்து சுவாதிட்டானம் ஆறு இதழ் தாமரை. மணிபூரக அதுக்கு பத்து இதழ் தாமரை. அநாகதம் பன்னிரண்டு இதழ் கொண்ட தாமரை. விசுத்தி பதினாறு. அடுத்து ஆக்ஞை இரண்டு இதழ். இந்த இதற்கான இடங்கள் என்ன அப்படிங்கிறத பார்த்தோம். அதிதெய்வங்கள் யாரு அப்படின்னா ஆதாரங்களின் பெயர் பார்த்தோம், அதன் வடிவங்கள் பார்த்தோம். அதற்கான அதிதெய்வங்கள் யார் அப்படின்னா மூலாதாரத்திற்கு விநாயகர், சுவாதிட்டானத்திற்கு பிரம்மன், மணிப்பூரகத்திற்கு திருமால், அநாகதம் ருத்ரன், விசுக்தி மகேசன். அடுத்து ஆக்ஞை சதாசிவம். இந்த ஆறுக்கும் மேலாக விமலர்க்கு இடம் அப்படின்னு சொல்றது என்னன்னா, அதற்கு பிரம்மரந்திரம்னு பேர் சொல்லுவாங்க. பிரம்மரந்திரம் பன் ஆயிரம் இதழ் கொண்ட தாமரை மலர் போல இருக்குமா, அதுதான் விமலர்க்கு இடமாக இருக்கின்றது. அது தலை உச்சியிலிருந்து பன்னிரண்டு அங்குலத்திற்கு மேல் அது நிலை இருக்கின்றது என்று சொல்லுவார்கள். இந்த ஆதாரங்களை பற்றுக்கோடாக கொண்டு நாம் அந்தந்த அதிதெய்வங்களை வணங்கி அப்படியே நம்மை உயர்த்தினோம் என்றால் இறைவனின் அருளுக்கு நாம் பாத்திரமாவதற்கு வழி பிறக்கிறது. இப்படி அந்த பற்றுக்கோடுகள், அந்த ஆதாரம் அப்படின்னாலே அது பற்றுக்கோடு. இந்த ஆறு இடங்களை ஆதாரமாக கொண்டு வணங்கி கொண்டே வந்தால் அப்படியே நம்முடைய பக்குவம் உயரும். அந்த ஆதாரங்களை பற்றுகின்ற அதுதான் நமக்கு சரியான வழியாக இருக்கும். இப்ப நம்ம வீட்டு பிள்ளைங்க சைக்கிள் ஓட்டுவாங்க. அந்த சைக்கிள் ஓட்டும் போது முதல்ல வந்து ரெண்டு கைட்டும் ஒழுங்கா பிடிச்சு பின்னாலேயும் ஒருத்தர் பிடிச்சு அந்த குழந்தை ஓட்ட ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் அது நான் தன்னால ஓட்ட ஆரம்பிச்ச உடனே இந்த பின்னால பிடிக்கிறவங்க கையை விட்டுருவாங்க. இப்ப அது தன்னாலேயே ரெண்டு பக்கமும் கையை பிடிச்சு ஓட்டும். அதுக்கு அடுத்து அது ரொம்ப நல்லா ஓட்ட ஆரம்பிச்ச உடனே அது என்ன ஆகும், ஒத்த கையை விட்டுட்டு ஓட்டி பார்க்கும், ரெண்டாவது கையையும் விடும். அப்பத்தான் அது சாத்தியம். அதுல நல்ல பழக்கம் வர விட்டு தான் அந்த சைக்கிள் ஓட்ட ஆரம்பிக்கும் ஆரம்பிக்கும் போது அதால கையை விட்டு ஓட்ட முடியாது. நல்லா பழகிட்டுன்னு வைங்க, அப்பதான் அதுக்கு அந்த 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 திறமைன்னு சொல்லலாம். அதை கையை விட்டுட்டு ஓட்டுறதுக்கான இது. நம்ம படிநிலையில ஆரம்பத்துல இருக்கிறவங்களுக்கு ஏதாவது ஒரு ஆதாரம் இருந்தால்தான் அப்படியே வணங்கி வணங்கி நம்ம பக்குவ நிலையை மேம்படுத்த முடியும். நிராதாரம் அப்படின்னா இந்த வகையான பற்றுக்கோடுகள் எதுவும் இல்லாமல் அந்த இறைவன் விமலர்க்கு இடமாக இருக்கின்ற அந்த சகஸ்ராமம் சொல்றார் இல்லையா, அந்த அங்கே இருக்கின்ற விமலனை சென்று அடைவதுங்கிறது அந்த பக்குவம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மேலே ஏறிய பிறகுதான். இந்த அலை பாய்கின்ற மனசு இருக்கு பாத்தீங்களா, ஒரு இதுல நம்ம வணங்க தொடங்குகின்றோம் அப்படின்னாலும் அந்த மனது அலை பாய்ந்து கொண்டே இருக்கும். ஏன்னா அதை கட்டுக்குள்ள கொண்டு வர்றதுங்கிறது ரொம்ப கஷ்டம். இந்த மனது ஏன் அலைப்பாயுது அப்படின்னா இந்த நம் புலன்கள் எல்லாம் என் மனசை வந்து நான் ஒரு இதுக்குள்ள கட்டுக்குள்ள வைக்கணும்னு நான் நினைச்சிட்டு இருக்கும் போதே என் கண்ணு ஏதாவது ஒன்ன பாத்துரும்.
அவங்க ஏன் எழுந்து வெளியில போனாங்க, என்ன நடக்கும் அங்க அப்படின்னு உடனே என் மனசு இந்த நான் என்னதுல கட்டுக்குள்ள இருக்கணும்னு நினைக்கிறேன் அதை விட்டு வெளியில வந்துரும் ஒரு நிமிடம். அந்த அப்ப என்னுடைய அலைபாய தொடங்கிட்டு இல்லையா, என் புலங்களின் வழியாக அந்த அறிவு உள்ளே சென்று என் மனத்தை அலைக்கழிக்கின்றது. அந்த ஐம்புலன்களையும். அதனாலதான் நம்மை அலைக்கழிக்கின்ற வேட்டுவர்கள் கள்வர்கள் அப்படின்லாம் அருளாளர்கள் கூறியிருக்கின்றார்கள். இப்படி என்னுடைய மனம் அலைக்கழிக்கப்பட்டு கொண்டே இருக்கும்போது இந்த ஆதாரங்களை பற்றி ஒவ்வொரு ஆதாரமாக அந்த ஆறு அதிதெய்வங்களையும் முறையே பற்றி நின்று வழிபட்டு அதன் பின் இதையெல்லாம் கடந்த பெருவழியில அங்க போகும்போது நாம அந்த மாதிரி ஒரு பக்குவத்தை அடையும் போது நம்மையே நாம் இழந்து விடுவோம். நான் அப்படிங்கிற நினைப்பே நமக்கு இருக்காது. நான் வணங்குகின்றேன் அப்படிங்கிற அந்த நினைப்பு இல்லாமல் நான் வணங்கத் தொடங்குவேன். அந்த நேரத்திலே அவன் அந்த சகசிராரம் அந்த இடத்திலே வந்து எந்த மலங்களுக்கும் கட்டுப்படாத, மலங்களால் பற்றப்படாதவனாகிய விமலன் என்று அழைக்கப்படுகின்ற சிவபரம்பொருள் அங்கே இருந்து அருள் புரிகின்றான். ஆக படிப்படியாத்தான் நம்ம நாம முன்னேற்றிக்கிட முடியும் அப்படிங்கிறத இந்த மூன்று வரிகளிலே இத்தனை விளக்கங்களோடு நமக்கு தந்திருக்கின்றார். இங்கே அந்த இடங்கள்ல அந்த சகசிராரத்துல இறைவன் எப்படி உருக்கொண்டிருக்கின்றான் என்றால் திருவருளே வடிவாக அங்கே தோன் அல அமர்ந்திருக்கின்றான். திருவருள் அவன் அவன் அருளா அருளே கண்ணாகத்தான் அவனை காண முடியும். அப்படி அவனே அருள் அவன் அருளே கண்ணாக காணினல்லால் அவனை நாம வணங்க முடியாது. அப்ப அவன் அருள்தான் நமக்கு கண்ணாக இருக்கின்றது. கண்ணாக இருந்து நாம் எதை பார்க்கின்றோம்? அவனுடைய அருளைத்தான். அவன் அருளே உருவான திருமேனியோடு அந்த சகசிராரத்திலே எழுந்தருளி இருக்கின்றான். அங்கு அப்படி இருக்கின்ற அந்த இறைவனை அந்த அருளின் துணை கொண்டு நாம் வணங்குகின்றோம். அதற்கு முன்னால படிப்படியாக இத்தனை ஆதாரங்களில் இருந்தும் நாம வணங்க வேண்டும். இது இந்த ஆறு ஆதாரங்களை பற்றுக்கோடாக கொண்டு நம்மை நாம் முன்னேற்றிக் கொள்ள முயல வேண்டும். இத்தனையும் இருக்குங்கிறத நாம தெரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து அடுத்த பாடல். இது விளக்கம் ஓரளவு இது விளக்கமா கொஞ்சம் பிரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்ததுக்கு நான் போகலாம் இல்லையா? ஆதாரங்கள் என்ன, அதை பற்றுக்கோடாக கொண்டு நம்மை முன்னேற்றிக் கொள்ள வேண்டும். அதற்கான அதிதெய்வங்கள் அவற்றின் வடிவங்கள் எல்லாம் பார்த்துட்டோம். அடுத்து அடுத்த பாடல். ஆக்கில் அங்கே உண்டாய் அல்லது அங்கே இல்லையாய் பார்க்கில் பரம் அது என்று உந்தி பர பாவனைக்கு எய்தாதது என்று உந்தி பர.
அந்த ஆதாரங்களை எண்ணுகின்ற போது அங்கே இறைவனை உணர முடிகின்றது. அதை நம்ம நினைக்கலன்னு வைங்க, அப்போ அந்த இடத்துல இறைவன் இல்லையா? நம்மை பொறுத்தவரை அந்த இடங் இடத்திலே இல்லை. இப்ப நம்ம அதை உணர்ந்தால்தான் அவனுடைய அவன் அங்கதான் இருக்கான் அப்படிங்கிறது தெரியும். இறைவன் இறைவன் தான் எந்நேரம் நமக்கு பக்கத்திலேயே இருந்து நமக்கு உணர்த்தி கொண்டே நமக்கு அருளிக்கொண்டே இருக்கின்றான். ஆனாலும் ஒண்ணும் இல்லை, ஒருவேளை பதினோரு மணிக்கு முடிக்கணுமோங்கிற இதுல நான் கேட்க ஆஹ் சரி. ஆக ஆஹ் அவன் உடனாக இருந்து நமக்கு நம்மை இயக்கிக் கொண்டே இருக்கின்றான். ஆனா அந்த துணை நமக்கு தெரிவதில்லை. நமக்கு காலம்பூரா நம்ம தாயும் தந்தையும் எல்லாம் செய்யறாங்க. ஆனாலும் சின்ன பிள்ளையா இருக்கும்போது நமக்கு அவங்க செய்த அருமை தெரியாது. ஓரளவு வளர்ந்ததுக்கு பிறகுதான் கொஞ்சம் தெரியும். ஆனா என்ன, ஆஹ் நாம தாய் தந்தை ஆகும் போதுதான், தாய் நாம தாயாக ஆன பிறகுதான் அப்புறம்தான் ஓ இவ்வளவு நம்ம நம்ம குழந்தைக்கு செய்த மாதிரி தானே நமக்கு நம்ம அம்மா செய்திருப்பா அப்படிங்கிற நினைப்பே நமக்கு வரும் இல்லையா? அந்த அருமைங்கிறத உணர்வதற்கும் ஒரு பக்குவம். உலகியல்ல இருக்கிற தாயின் அன்பை புரிவதற்கே நமக்கு அவ்வளவு நாள் போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இறைவனுடைய அருமைங்கிறது நமக்கு புரியறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு, தெரியாது, நம்ம நம்ம தவக்குறை. அவன் அப்படி இருக்கும்போது நாம் எண்ணுகின்ற வேளையிலே அந்த ஆதாரங்களில் தோன்றுவது, எண்ணாத போது அங்கு இல்லை. ஆனா இறைவன் நிலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா அது இல்லை, அது பாவனைக்கும் எய்தாதது. இதற்கும் மேலான பாவனைக்கும் எய்தாதது பரம்பொருளின் நிலை. அது பாவனைக்கு எய்தாதது என்று உந்தி பெற. நம்ம எதையுமே பாவனை செய்து பார்க்கலாம், இப்படித்தான் இருக்கும் அப்படின்னு நம்ம பாவனை செய்து பார்க்கலாம். ஆன் இறைவனின் தன்மை என்பதை நம்மால் பாவனை செய்து பார்ப்பதுங்கிறது நடக்காத காரியம். அது அதற்கெல்லாம் மேலானது. அவன் விமலன், அருளே வடிவானவன், தன்முனைப்போடு தேடினால் நமக்கு கிடைக்காதவன். அப்பேற்பட்டவன் ஆறு ஆதாரங்களின் வழியாக நாம் நின்று அந்த பற்றுக்கோட்டிலே நின்று அவற்றின் வழி நம்மை பக்குவப்படுத்தி கொண்டால் நமக்கு அருளுவான். அவன் அருள் நமக்கு கை கொடுக்க.